நாம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய மக்களை சந்திக்கின்றோம். நாம் தினம் தினம் பார்ப்பதில் பெரும்பாலானவர்கள் ஏழைகள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள். வசதி வாய்ப்புகள் நிறைந்தோரை காண்பது அரிதே. ஆனால் ஏழைகளுக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கும் கீழே இன்னொரு சமூகம் இருக்கின்றது. அது உண்ண உணவும் நிரந்தரமாக தங்கும் இடமும் இல்லாமல் கிட்டத்தட்ட அகதிகள் போல் இருக்கின்றார்கள். அத்தகு சமூகத்தின் ஒரு குடும்பம்தான் இந்த புகைப்படத்தில் உள்ளது. இந்திய குடிமகன் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வேலூர் மாவட்டத்தில் ஒரு சிறு கிராமத்தில் கைவிடப்பட்ட ராட்சச குழாயில் வசித்து வருகிறது இந்த குடும்பம். அந்த நபர் ஒரு செங்கல் சூளையில் பணிபுரிகிறார். செங்கல்லை வாகனத்தில் இருந்து ஏற்றி இறக்குவதே இவர் வேலை. கடினப்பட்டு இவர் இந்த வேலையை பார்த்தாலும் அந்நாளில் இறுதியில் இவருக்கு கிடைக்கும் சம்பளம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இது ஒருவேளை சாப்பாட்டிற்கே போதுமானது. அவருக்கோ மூன்று பச்சிளம் குழந்தைகள் உள்ளன. அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு அந்த குழந்தைகள் என்ன செய்யும்? இப்படி உணவிற்கே கடினப்படும் நிலையில் அனைவருக்கும் அத்தியாவசியம் எனப்படும் கல்வியை எவ்வாறு அந்த குழந்தைகள் பெற முடியும்? அக்குடும்பம் வெயில், மழை, புயல் என்று எல்லாவற்றையும் அங்கேயேதான் கழிக்க வேண்டும். அவருக்கு அதற்குள் இடமில்லை என்றாலும் மனைவி மக்களை உள்ளே விட்டுதான் அந்த குழாயின் மேல் அமர்ந்திருக்கும் காட்சி நெகிழ வைக்கிறது. ஆனாலும் அந்த குடும்பம் அந்த நிலையிலும் சந்தோஷம் காண்கின்றது. நாமும் நம்மிடம் இல்லாதவற்றை பற்றி எண்ணாமல் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக் கொள்வோம். ஏனெனில் நமக்கு கீழ் இல்லாதவர்கள் இவ்வுலகில் பலர் உள்ளனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.